குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம magara rasi லக்ன நேயர்களுக்கான இந்த ஹோரை ரகசியங்களை எப்படி பயன்படுத்தி ஜெயிக்கிறதுன்ற இந்த ஆய்வு பதிவை பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம magara rasi லக்னத்தை பார்க்கலாம். இந்த பதிவு மகரத்தை ராசியாக கொண்டவர்களுக்கும் லக்னமாக கொண்டவர்களுக்கும் பொருந்தும். இன்கேஸ் உங்களுக்கு லக்னம் ஒத்து வரலைனாக்கா உங்கள் ராசி எதுவோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் டைம் உங்களுக்கு கரெக்டாக ஒத்து வரும். ஒத்து வந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா எல்லாருக்கும் ராசி லக்னம் ரெண்டுமே பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சிலருக்கு ராசிநாதன் ராசி நல்ல பலமாக இருக்கும், ஆனால் லக்னம் கெட்டு போயிருக்கும். சிலருக்கு லக்னம் நல்லா இருக்கும் அல்லது ராசி கெட்டு போயிருக்கும். ஸோ எது பலமாக அமைந்திருக்கிறதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இப்போது இந்த ஹோரைகள் அப்படின்னா என்னன்றது முதல்ல பாருங்கள். ஹோரைகள் வந்துட்டு ஒரு கால அளவு தான் ஹோரைன்னு சொல்கிறோம். இப்போ எப்படி 24 மணி நேரத்தை ஒரு நாள்னு சொல்கிறோம், அந்த மாதிரி 60 நிமிடத்தை ஒரு ஹோரைன்னு சொல்கிறோம். ஒரு மணி நேரம் அது ஒரு ஹோரை, சரிங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம 24 மணி நேரம் இருக்குதுன்னா 24 ஹோரை இருக்குது. இந்த ஹோரைகள்ல என்ன பிரச்சனைனா ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு கிரகங்களால் ஆளப்படும். எத்தனை கிரகம் சார் நமக்கு இருக்குது? 9 கிரகம் இருக்குது. அப்போ 9 கிரகம் இந்த ஹோரைகளை மொத்தமாக வந்துட்டு டேக் ஓவர் பண்ணிக்குவாங்களான்னு கேட்டால் கிடையாது. ராகு கேதுன்ற 2 நிழல் கிரகங்களை தவிர்த்துடுறாங்க. அது ஜோதிட சாஸ்திரப்படி அதுக்கு சில விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை உங்களுக்கு இப்போ சொன்னால் அது நிறைய டைம் எடுக்கும், அதனால நான் சொல்லலை. வேணா அதை நான் தனியாக சொல்கிறேன். ராகு கேதுக்களை தவிர்த்து பாக்கி 7 கிரகம் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த 7 கிரகங்களும் ஒரு வரிசை கிரமப்படி வரிசையாக இந்த ஹோரைகள் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஆட்சி செலுத்தக்கூடிய காலத்தை தான் ஹோரைன்னு சொல்றோம். அப்போ திங்கக்கிழமைக்கு ஏங்க திங்கள்னு பேர் வச்சிருக்காங்க? சந்திரனுக்கு தமிழ் பேர் திங்கள், அதனால திங்கக்கிழமைக்கு திங்கள்னு பேர். இங்கிலீஷ்ல அதுதான். ஏங்க மண்டேன்னு வச்சாங்க? அது மூணோட டேன்றதுனால தான் மண்டே, புரியுதுங்களா? சண்டேன்னு ஏன் வச்சாங்க? அது சன்னோட டே, அதனால தான் சண்டே. ஸோ உங்களுக்கு பேர் வர்றதுக்கு காரணம் கிரகங்களின் ஆதிக்கம் அந்த நாளில் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால அந்த கிரகத்தோட பேரே அந்த அந்த நாளைக்கு வச்சிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. வெள்ளைக்காரனும் அப்படிதான் வச்சா நம்மளும் அப்படிதான் வச்சிருக்கோம். சரி, அப்போ இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன் ஆதிக்கம் அதிகம், திங்கக்கிழமைனா சந்திரன் ஆதிக்கம் அதிகம். இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளை கண்ட்ரோல் பண்ணும். அந்த ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு நாளை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம அந்த கிரகங்கள் அந்த நாட்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஹோரைகளையும் கண்ட்ரோல் பண்ணும். இது ஒண்ணு, சரிங்களா? சரி, இந்த ஹோரைகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகங்கள் உங்கள் லக்னம் அல்லது ராசியையும் கண்ட்ரோல் பண்ணும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் magara rasi மகர லக்னம் சொல்லியிருக்கேன்னா, சரி, மகரத்துக்கு யார் அதிபதி? சனி. சனி வந்து எல்லா கிரகங்களோடையும் நல்லா ஒத்து போவாரா? கிடையாது. சுக்கிரன் புதனோட மட்டும்தான் ஒத்து போவார். மற்ற கிரகங்கள் கூட சனிக்கு நல்ல பழக்கம் கிடையாது. செவ்வாய் பகை, சூரியன் பகை, சந்திரன் கூட பகை தான். குரு வந்து சமம், நட்பும் கிடையாது பகையும் கிடையாது, நியூட்ரல். ஓகே, அந்த மாதிரி. அப்போ இப்போ சனியினுடைய ஆதிக்கமான மகரத்தில் பிறந்தவங்க சுக்கிரன் மற்றும் புதன், இந்த வெள்ளிக்கிழமை புதன்கிழமை, இந்த ரெண்டு நாளை தான் நீங்கள் பயன்படுத்தணும் அதிகமாக. தவிர்க்க முடியாத காரணங்கள்ல வியாழக்கிழமை பயன்படுத்திக்கலாம். அது சில, ஏன்னா குரு வந்து நியூட்ரல், நட்பும் இல்லை பகையும் இல்லை, அந்த மாதிரி. ஹோரைகள்லையுமே இந்த ரெண்டு கிரகத்தோட ஹோரையை தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். எப்படி? அதாவது சுக்கிரனோட ஹோரை ஒரு நாளைக்கு 3 தடவை வரும். காலையில், மத்தியானம், ராத்திரி. காலையில் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துக்கங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 சுக்கிரன், சரிங்களா? மத்தியானம் 1 to 2 சுக்கிரன், சாயந்தரம் 8 to 9 சுக்கிரன். இதெல்லாம் சுக்கிரனோட ஹோரைகள். அப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற நாள். வெள்ளிக்கிழமையில காலையில் 6 to 7 வெள்ளி சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற நாளைக்கு உள்ள சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஹோரை, சரிங்களா? இப்போ நீங்க யாரு? magara rasi லக்னக்காரங்க. உங்களுக்கு சுக்கிரன் யாரு? பரம நட்பு கிரகம். அப்போ சுக்கிரனுடைய ஹோரை வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க இது எல்லாத்தையும் செய்யலாம். எப்படி சார் அப்ப சனிக்கிழமை செய்யலாமா? ஏன்னா நாங்கள் magara rasi, சனி தானே எங்க அதிபதி. கரெக்டு தான், பட் இருந்தாலும் சனிக்கிழமை தவிர்த்துருங்க. ஏன்னா சனி இயற்கையிலே மந்த கிரகம், தாமச கிரகம், பாவ கிரகம். ஆமா, அவர் நீதிமான் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல. தண்டிக்கும் நீதிமான், மன்னிக்கும் நீதிமான் இல்லை, தண்டிக்கும் நீதிமான் சனீஸ்வரன். அதனாலதான் அவரை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, புரியுதுங்களா? அதனால சனியினுடைய ஆதிக்கத்திலே நீங்க இருந்தாலும் கூட சனிக்கிழமையை கொஞ்சம் தவிர்த்துருங்க, சரிங்களா? வெள்ளி புதன், சரிங்களா? கேலண்டர் பின்பக்கம் பாருங்க, கேலண்டர் எடுத்துக்கங்க, தின கேலண்டர் பின்பக்கம் பாருங்க, ஒரு டேபிள் இருக்கும், ஹோரைகளுக்குன்னு ஒரு டேபிள். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் வரிசையாக இருக்கும். அதில் நான் சொன்ன அந்த சுக்கிர ஓரை புதன் ஓரை இதை மட்டும் ஒவ்வொரு நாளும் மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அப்படியே மார்க் பண்ணிட்டு வாங்க. ஒரு க்ரீன் கலர் இங்கு அல்லது ஸ்கெட்ச் பேனால. அப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க. இந்த 7 நாளையும் எழுதிக்கிட்டு அந்த 7 நாள்லையும் இந்த கிரகங்களுடைய ஹோரைகள் வர டைம் மட்டும் எடுத்துக்கங்க. இதுல வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் சூப்பர், வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் சரி ஓகே, வேற வழி இல்லைன்னா பண்ணலாம். ஓகே, ஏன்னா என்ன அவர் லக்னாதிபதியாக வர்றதுனால சனி ஒரு 50-50 எடுத்துக்கலாம்.
சரியா? லக்னாதிபதி கெடுக்க மாட்டாருன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இயற்கையிலே அவர் பாவகிரகமாக இருந்தாலும் ஜென்ம ராசிநாதனாகவும் லக்னாதிபதியாகவும் வந்தாருன்னா அவர் பெருசாக பாதிப்புகளை கொடுக்க மாட்டார்ன்ற ஒரு அடிப்படையில் ஒரு 50% அவருடைய நாள் சனிக்கிழமையை பயன்படுத்தலாம். குரு உங்களுடைய லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு விரையாதிபதியாக வந்து சனியினுடைய அமைப்புகளுக்கு நட்பு கிரகமாக இல்லைனாலும் கூட குரு இயற்கை சுபர், யாரையுமே பகையாக பார்க்க மாட்டார். அதனால அவரையும் ஒரு 50% நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல காரியங்களை அவருடைய அந்த வியாழக்கிழமைகளையும் செய்யலாம். அதாவது எப்போ புதன் சுக்கிரன் புதன் வெள்ளிக்கிழமை கிடைக்கலன்னா, அந்த நாட்கள்ல முடியலைன்னா வியாழன் சனி பயன்படுத்துங்க. சரிங்களா? மற்ற நாட்களை நீங்கள் தவிர்த்துருங்க, அதான் நல்லது. ஸோ அப்படி எழுதி வச்சுட்டு ஒரு சின்ன பேப்பர், ஒரு பேக்கெட் சைஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் 7 நாட்கள் எழுதி அதில் இந்த மார்க் பண்ண டைம் மட்டும் நீங்கள் நோட் பண்ணிங்க. புதன் வர, சுக்கிர வர, குரு வர, சனி ஓரன்ட்டு. புதன் வர சுக்கிர வர எல்லா காலத்துலையும் எல்லா நாளும் எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். குரு ஹோரை சுபகாரியங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஆனால் தொழில், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு கூட பயன்படுத்தலாம். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, தொழில், இந்த விஷயங்கள், தொழிலை மாத்துறது, தொழிலை பணம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் அந்த வியாழக்கிழமையை கொஞ்சம் தவிர்த்துருங்க. பணம் கொடுக்கல் வாங்குறதுக்கு வியாழக்கிழமை நல்லா இருக்கும். சரி, சனி தொழில் விஷயங்களுக்கு எல்லா type of work, work change, work joining, work expansion எல்லாத்துக்கும் சனி பயன்படுத்தலாம். ஆயுள் செக் பண்றது, ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். பித்ரு கர்மங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்தலாம். சனிக்கிழமை செஞ்சா திரும்ப திரும்ப செய்யற மாதிரி வந்துடும் சார், அப்படி அதெல்லாம் கிடையாதுங்க. பித்ரு கர்மங்கள்னா இறந்து போன முன்னோர்களுக்கு செய்யற பிண்டம், அது தீட்டு கிடையாது. அதை செய்யறதுனால குடும்பத்துல யாருக்கும் எதுவும் கெடுதல் வந்துடாது. அது நல்லது. முன்னோர்களை நினைச்சு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் குலதெய்வத்துக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ஸோ அதை சனிக்கிழமைகளை செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையிலும் செய்யலாம், சனிக்கிழமையும் செய்யலாம். நல்ல காரியங்கள், தர்ம தானங்களை செய்யலாம். சரிங்களா? ஆனா சனிக்கிழமைகளை தவிர்க்க வேண்டியது, சனி ஹோரையிலையும் தவிர்க்க வேண்டியது என்னென்ன? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நீங்க வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நீங்க வந்து மகர ராசி லக்னம், வெள்ளிக்கிழமை, ஆனா சனி ஹோரை எப்படி வெள்ளிக்கிழமை தான். ஏன்னா 6 to 7 சுக்கிரன், 7 to 8 புதன், 8 to 9 Chandran, 9 to 10 சனி. இப்போ காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமையில சனி ஓரை. அப்போ நீங்க போய் கல்யாணத்துக்கு நாள் ஃபிக்ஸ் பண்றது, கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி வேலைகளையும் செய்யலாமா? கூடாது. ஆனா வேலையில போய் ஜாயின் பண்ணலாமா? கண்டிப்பா ஜாயின் பண்ணலாம். வேலைக்கு அப்ளை பண்ணலாமா? பண்ணலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணலாமா? பண்ணலாம். வேலைக்காக எக்ஸாம் எழுதலாமா? எழுதலாம். இதெல்லாம் செய்யலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சில காரியங்களுக்கு அதே மாதிரி போர் போடுறது, பயிர் நடுறது, குழி தோன்றது, கடக்கால் தோன்றது சொல்லுவாங்கல்ல, வீடு கட்டுறதுக்காக நோண்டுவாங்களே கீழே, அது அஸ்திவாரம் தோன்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அப்போது இந்த காரியங்களுக்கு இந்த ஹோரைகளை பயன்படுத்தி முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். நான் இது வந்து ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஹோரைகளை இன்ட்ரடியூஸ் பண்ணுற வீடியோ தான். ஹோரைகளை பற்றி சொல்லணும்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் பேசணும் உங்கள் ராசிக்கு மட்டும், அவ்வளோ இருக்குது. ஆனால் அதை கேட்குற அளவுக்கு உங்களுக்கும் பொறுமை இருக்காது, அதை சொல்கிற அளவுக்கு எனக்கும் தெம்பு கிடையாது. அதனால இது வந்து ஒரு இன்ட்ரோ தான். இதுக்கு மேலே நீங்கள் பில்டு பண்ணிக்கோங்க, நீங்களே ஆய்வு செய்து பில்டு பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட ஏதாவது இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகங்கள் தேவைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்கிறேன். ஆனால் தனிப்பட்ட ஜாதக பலன்களை கமெண்ட்ஸில் கேட்காதீங்க, பதில் சொல்ல முடியாது. அதை ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. இங்கே வீடியோவில் கீழே வரும் ஃபோன் நம்பரு, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம் ஆஃபீஸ் நம்பரு, அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த பதிவு ஒரு ஆய்வு பதிவு தான், பயன்படுத்தி பாருங்கள். 10க்கு 8 சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நாங்கள் செஞ்சு பார்த்துருக்கோம், அதனால் சொல்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது, அதாவது இதில் வந்து பயன்படுத்தினேன் சார் சரியாக வரல, அல்லது எனக்கு ஒரு டவுட் இருக்குது, இல்லை இந்த விஷயத்தை இப்படி செய்யலாமா, அந்த மாதிரி எதனா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரியா? சரி, இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜோதிடம் நிறைய இந்த மாதிரி மறைக்கப்பட்ட பொக்கிஷங்கள் ஜோதிடத்துக்குள்ளே இருக்குது. அதில் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து தூசு தட்டி இன்றைய நடைமுறைக்கு அப்ளை பண்ணி பார்த்து ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மட்டும்தான் அதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த முயற்சிக்கு உங்களுடைய வரவேற்பு முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, ஓரளவுக்கு செட் ஆகுது, கரெக்டாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.